Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு சர்பத் தான் செய்ய போகிறோம். அதாவது நம்ம nannari sharbat வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த நன்னாரி சர்பத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ nannari sharbat எப்படி வந்து ரெண்டு விதமாக வந்து செய்யலான்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
nannari sharbat செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்ட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி வேர் வந்து 20 கிராம் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா வந்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். இதில் நிறையவே வந்து மண் இருக்குது. மறக்காமல் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அந்த நன்னாரி வேர் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் அவைலபிளாக கிடைக்கிது. இப்போ இந்த சம்மர் டைமில் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். வாங்கிட்டு வந்து நீங்களுமே செய்யலாம். இப்போது இந்த 20 கிராம் நன்னாரி வேருக்கு நான் 1 லிட்டர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. எனக்கு வந்து இந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு நன்னாரி சர்பத்தை அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அதுக்கு ஏற்ற போல் வந்து சர்க்கரை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து 1 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு 8 மணி போல் நான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓவர் நைட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த நன்னாரி வேர் வந்து நல்லாவே வந்து சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து விட போகிறதில்ல. இன்னமும் நல்லா வந்து இதில் இருக்கிற நன்னாரி அந்த சர்பத் வந்து கிடைக்கணும் இல்லையா, நல்லா கலரும் வந்து கிடைக்கணும் இல்லையா, அதனால நான் வந்து உரலில் போட்டு நல்லா வந்து இடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து இடித்து எடுக்கிறதுனால நமக்கு இன்னமும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவும் கலர் கிடைக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இதை இடித்து எடுத்துகிட்டு நம்ம திரும்பவுமே வந்து அந்த அதே தண்ணியில் வந்து நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பரான ஒரு சர்பத்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதுக்குள்ளே போட்டுடலாம். நம்ம இடித்து எடுத்துகிட்டு வந்த இந்த நன்னாரி வேர் வந்து இதோட போட்டுடலாம். இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இந்த நன்னாரி சர்பத்தை எடுத்துக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை நான் சொன்னேன் இல்லையா. அது வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் வந்து சூட்டை வந்து குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட உடல் வந்து ரொம்பவே குளிர்ச்சியாக வச்சுக்கும். நம்ம வந்து இதை வந்து ரெகுலராக வந்து இந்த சம்மர் டைமில் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பசி வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜீரணமாகாத இருக்கும், அதுக்காக கூட எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை, அதாவது பார்வை கண் பார்வை வந்து குறைவாக இருக்கிறவங்க, உடல் வந்து சோர்வாக இருக்கிறவங்க, ஸோ நிறையாவே இருக்குங்க. இதுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய வந்து எடுத்துக்கலாம். நார்மலாகவே நம்ம வந்து ட்ரிங்க்ஸாக வந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட உடலில் இருக்கிற ஹீட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம யூரின்லாம் போயிட்டோம் அப்படின்னா ரொம்பவே எரிச்சலாக இருக்கும், அது கூட ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணுதுங்க. நான் வந்து கண்டிப்பாக வந்து இது சொல்கிறேன். இது வந்து ரொம்பவே இந்த சர்பத் வந்து எடுத்துக்கிறதுனால நிறையவே பயன்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களுமே எடுத்துக்கோங்க. இதை செஞ்சு உங்களுக்கு தேவைன்றதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு 6 மாதத்துக்கோ 1 வருஷத்துக்கோ வச்சுட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் தாங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கொதிச்சு வந்துட்டு நமக்கு அதில் இருக்கிற அந்த சர்பத்து அந்த nannari வேரோட அந்த கலர் வந்து ஃபுல்லாகவே வந்து இறங்கிட்டு நல்லாவே வந்து நறுமணமாக இருக்குது. இப்போ நல்லாவே வந்து கொதிச்சு கலர்ஃபுல்லாக வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து 1 லிட்டர் வந்து தண்ணி எடுத்தேன் இல்லையா, அரை லிட்டர் அளவுக்கு வந்து நான் வந்து குறைவாக வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இது கூட நம்ம வடிகட்டிட்டு திரும்பவும் வந்து நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதே பாத்திரத்தில் வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த நன்னாரி ஜூஸை வந்து இதோட ஊற்றிக்கிறேங்க. இப்போ ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, சரியான அளவு, நல்லாவும் இனிப்பாக இருக்குங்க. இப்போது இது நல்லா வந்து நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. சால்ட் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த சால்ட் உப்பு சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா இனிப்பு வந்து தூக்கலாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்குங்க. அதனால் வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போது இது கூடவே நான் வந்து லெமன் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ரேஷன் கடை சர்க்கரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேருந்து அழுக்கு வரும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு முட்டையை எடுத்து அதில் இருக்கிற வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து நம்ம வந்து விட்டுக்கலாம். நல்லாவே வந்து அழுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பால் கூட ஆட் பண்ணலாம். நம்ம லெமன் ஜூஸாக கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 1 லிட்டர் வந்து தண்ணி எடுத்துருந்தோம் இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு நமக்கு நல்லாவே வந்து கொதிச்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து அப்படியே வந்து சிம்மா அடுப்பில் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து சரியான அளவுங்க நான் எடுத்துக்கிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிலோ சர்க்கரை போட்டேன். அரை லிட்டர் வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டுங்க. இப்போ சூப்பராக நமக்கு வந்து சர்பத் வந்து கிடச்சிருச்சு. இது வந்து நல்லாவே இனிப்பு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆறிட்டோன்னே நமக்கு இந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். இப்போ நம்மளோட சர்பத் வந்து வீட்டிலே வந்து சிம்பிளாக ஈஸியாக வந்து ரெடி பண்ணி வச்சு நீங்களுமே வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிற இந்த நன்னாரி சூஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து புதினா இலைகளில் வந்து ட்ரை பண்ணது. இதோட ஃப்ளேவர் கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம ஃபுட் கலர்லாம் வந்து சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய புதினா இலையிலே நம்ம வந்து நன்னாரி வேரை வச்சு நம்ம வந்து சூப்பராக நம்ம சிறப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த நன்னாரி சர்பத்தை வந்து நம்ம அந்த பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம மதிய டைமில் நம்ம தேவைக்கேற்ப, அதாவது ஒரு 2 டீஸ்பூன் அவங்களுக்கோட இனிப்புக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இனிப்பெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லாவே இனிப்பு வந்து தூக்கலாக இருக்குது. உங்களோட இனிப்புக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து இந்த சர்பத்தை வந்து போட்டு நீங்கள் கூலிங்காக வந்து குடிச்சிக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களுமே வந்து நன்னாரி வேர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதை போல் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இதில் நிறைய பயன்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த நான் செஞ்ச இந்த nannari sharbat வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து இந்த க்ரீன் கலர் வந்து சர்பத் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அதையுமே வந்து செஞ்சு காமிக்கிறேன்.
நம்ம வந்து ஃபுட் கலர்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இயற்கையாகவே வீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ணலாங்க. இப்போ நம்மளோட nannari சிரப்பு வந்து சூப்பராகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த nannari drinks வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. adengappa aaha சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று கொடுத்துருங்க. நம்மளோட வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஒருவேளை உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் அதையுமே வந்து சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கேற்ற போல் வந்து ட்ரை பண்ணுறேன். நம்ம nannari sharbat வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ் க்யூப் வந்து எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து சப்ஜா விதை வந்து ஊற வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் போதுங்க. இது ஊறுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து ஊறிடும். நம்ம வந்து இது ப்ரிப்பேர் பண்ணுறத டைம்லேயே நம்ம ஊற வச்சிட்டோம்னா ஈஸியாக ஊறிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு வந்து போடுறீங்களோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற nannari சர்பத்தை வந்து நான் இதுக்குள்ளே 2 கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் வந்து குடிக்கலாம். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி விட்டுப்பேன். நான் வந்து சின்ன பவுல் எடுத்துருக்கிறதுனால இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே ஸ்வீட்டாக சூப்பரான ட்ரிங்க்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஸ் கியூப் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு குடிச்சோம்னா இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்குது. இதை வந்து வெயில் காலத்துக்கு ரொம்பவே அவசியமாக எடுத்துக்கணும். அதுவும் வெயிலில் வந்து வேலை செய்கிறவங்க இதை வந்து யோசிக்க தேவையில்லை, கண்டிப்பாகவே எடுத்துக்கிட்டு வாங்க. ரொம்பவே வந்து நம்மளோட உடலில் இருக்கிற ஹீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ட்ரிங்க்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். அப்படியே வந்து நம்ம இதை குடிக்கிற வேலை தாங்க. பாருங்கள், சூப்பரான ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த ட்ரிங்க்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.